திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 3. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர் செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலின் பொருளை இப்பொழுது நாம் கேட்கலாம். திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளியெழுச்சி மூன்றாம் நாள் பாடல். குயில்கள் பாடின, கோழிகள் கூவின, பறவைகள் சலசலத்தன, நட்சத்திரங்கள் எங்கும் அங்கே ஒளி மறைந்தது, காலையின் ஒளி அங்கு எங்கும் பரவியது. எம்பெருமானே, சிவபெருமானே, உன்னுடைய மலர் போன்ற செறிந்த சிலம்பு அணிந்த அந்த திருவடிகளை காட்டுங்கள். சிவபெருமானே, நாங்கள் உன்னை பூசை செய்ய வேண்டும். திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமானே, நீ யாராலும் அறிவதற்கு அரியவன் நீ. ஆனால் நாங்கள் உன் அடியவர்கள், நாங்கள் உன் தொண்டர்கள், எங்களுக்கு நீ மிகவும் எளியவன் சுவாமி, நீங்கள் எங்களுக்காக எழுந்தருளுங்கள் சுவாமி என்று சொல்லுவதாக இந்த பாடலை மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்திருக்கின்றார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.